பாஜக கூட மீண்டும் கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஓபிஎஸ் தரப்பு திட்டவட்டமா தெரிவிச்சிருக்கிற சூழ்நிலையில, இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட எக்காரணம் கொண்டும் கூட்டணி அமைக்க மாட்டோம் அப்படின்னு திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காங்க. இதனால தமிழக வெற்றி கழகமும் ஓபிஎஸும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இணைந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் உருவாயிருக்கிறதா பேசப்படுது. முதல்ல பிரதமர் மோடி தமிழ்நாடு வந்த போதும் அதற்கு முன்பு அமித்ஷா தமிழ்நாடு வந்த போதும் அவர்களை சந்திக்கிறதுக்கு ஓபிஎஸ் கடுமையா முயற்சி பண்ணாரு. ஆனா அந்த முயற்சிகள் எதுவுமே பலனளிக்கல. ஏன்னா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ் வந்து தர்ம யுத்தம் நடத்தினதே வந்து பாஜகவோட ஆதரவோட தான் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த தர்ம யுத்தத்துக்கு பிறகு சசிகலா தரப்பு வந்து சிறைக்கு போனதும் ஓபிஎஸும் சரி எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேரையும் கைகோர்த்து வச்சது பாஜக தான். அதன் பிறகு பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா பாஜகவோட ஆதரவோட தான் ஓபிஎஸ் இருந்தாரு. இப்ப ஆட்சி அதிகாரத்திலையும் பங்கு கிடைச்சது அவருக்கு. அதன் பிறகு அதிமுகவில இருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு ஓபிஎஸ் வந்து கிட்டத்தட்ட பாஜகவை தான் முழுமையா நம்பி இருந்தாரு. ஏன்னா பாஜக கூட நம்ம இருந்தோம்னா நம்ம நீதிமன்றங்கிறதுல நம்ம தொடுத்திருக்க வழக்குகளுக்கு நம்மளுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும் அப்படின்னு ஓபிஎஸ் நினைச்சாரு. ஆனா அப்படி எதுவுமே இல்லை. எல்லா வழக்குகள்லையும் பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு எதிராக தான் நடந்துச்சு. இதன் காரணமா என்ன பண்ணாரு ஓபிஎஸ் வந்து கண்டிப்பா பாஜக வந்து நமக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கூட்டணியில தொடர்ச்சியா இருந்தாரு. இத்தகைய சூழ்நிலையில தான் பிரதமர் மோடி தமிழ்நாடு வந்த போதும் அதன் முன்பு அமித்ஷா வந்து தமிழ்நாடு வந்த போதும் அவரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பே கொடுக்கல. இதனால ரொம்ப மனமுடைஞ்சு போன ஓபிஎஸ் என்ன பண்ணாருன்னா பாஜக கூட்டணியில இருந்து வெளியேறதா அறிவிச்சாரு. ஆனா அவரை வந்து சமாதானப்படுத்துறதுக்கு பாஜக தரப்புல இருந்து பல்வேறு முயற்சிகளை பண்ணாங்க. ஆனா அந்த முயற்சிகள் எதுவுமே பலனளிக்கல. இதுக்கு இடையில என்ன பண்ணாருன்னா ஓபிஎஸ் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறத அறிவிச்ச மறு கணமே என்ன பண்ணாருன்னா முதலமைச்சர் stalin ஐ சந்திச்சு நலம் விசாரிச்சாரு. அப்ப இந்த சந்திப்புங்கிறது கூட்டணி சம்பந்தமான சந்திப்பு தான், திமுக கூட்டணியில ஓபிஎஸ் இணைய போகிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல் பரவுச்சு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அதிமுக தொண்டர்களும் சரி ஓபிஎஸ் தரப்பு சில தொண்டர்களும் சரி கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஏன்னா வந்து திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒற்றை நிலையில இருந்து தான் அதிமுக இன்னைக்கு வரைக்கும் நிக்குது. அப்படி ஒரு அமைப்புல இருந்த ஒரு கட்சியில இருந்த வந்து முக்கியமான நிர்வாகி அந்த ஓபிஎஸ் திமுக கூட்டணியில போயிட்டு சேர்றது ஏற்கவே முடியாது, அது துரோகத்தின் வெளிப்பாடு அப்படிங்கிற மாதிரி கடுமையா விமர்சித்தாங்க. இதை தொடர்ந்து ஓபிஎஸ் வந்து என்ன பண்ணாருன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டாரு. அதுல வந்து என்ன சொன்னாருன்னா, நான் எக்காரணம் கொண்டும் திமுக கூட்டணிக்கு போக மாட்டேன், திமுக கூட்டணிக்கு போறது சம்பந்தமா எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தல, அது வந்து முழுக்க முழுக்க வந்து stalin ஓட உடல்நலம் குறித்து விசாரிக்கிறதுக்கும் அவரோட மூத்த சகோதரர் மூ க முத்துவோட மரணத்துக்கு இரங்கல் தெரிவிக்கிறதுக்கு மட்டும்தான் அவரை சந்திக்க முடியும், மற்றபடி எந்த விதமான அரசியலும் பேசப்படவே இல்லை. அது போக வந்து அதிமுக எனக்கு துரோகம் பண்ணிருக்கு, பாஜகவும் வந்து சரியா இது நடந்துக்கல, அவங்க துரோகத்தை பண்ணிருக்காங்க, அதனால விரைவில் நடத்தப்பட இருக்கிறதா சொல்லப்பட்ட மாநாட்டை வந்து ரத்து பண்ணிட்டு தமிழ்நாடு முழுவதும் சட்ட சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறோம். இந்த சுற்றுப்பயணத்தின் போது அதிமுகவில் தனக்கு இழைக்கப்பட்ட துரோகத்தை குறித்தும் பாஜக கூட்டணியிலிருந்து ஏன் வெளியேறினேன் அப்படிங்கிறது குறித்து மக்கள்கிட்ட சொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் தன்னோட அறிக்கையில சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா பாஜக தரப்புல இருந்து அவரை வந்து தொடர்ச்சியா வந்து சமாதானப்படுத்துவதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. இத்தகைய சூழல்ல தான் பாஜகவின் தேசிய அமைப்பு செயலாளரான pl santhose Chennai வந்திருந்தார். இந்த சென்னை வந்த பி எல் சந்தோஷை வந்து சந்திக்கிறதுக்கு ஓபிஎஸ் தரப்புக்கு வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க. ஆனா சரி, அவரோட ஆதரவாளர்களும் சரி, பி எல் சந்தோஷை இது வந்து சந்திக்க போகல. ஓபிஎஸ் பாத்தீங்கன்னா குறிப்பா தன்னோட சொந்த ஊரான தேனியிலேயே இருந்துட்டு பி எல் சந்தோஷ அழைப்பை வந்து நிராகரித்தாரு. அதனால வந்து மீண்டும் பாஜக கூட்டணியில ஓபிஎஸ் வந்து சேருவதற்கான வாய்ப்பே இல்லை. அந்த கதவை வந்து ஓபிஎஸ் மூடிட்டாரு. அதனால வந்து இவர் வந்து வேற ஏதாவது கூட்டணியில சேருவதற்கான வாய்ப்பு இருக்கா இருக்கு. மீண்டும் திமுக கூட வந்து பேசுவாரா இல்ல தமிழக வெற்றி கழகத்தோட வந்து கூட்டணியை பேசுவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர் எதிர்பார்ப்பு வந்து உருவாயிருக்குது. இதுக்கிடையில வந்து தமிழக வெற்றி கழகம் பாத்தீங்கன்னா வர ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி மதுரையில பிரம்மாண்டமா இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்துறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஏக்கர் பரப்பளவுல நடத்தப்படக்கூடிய இந்த மாநாட்டுல வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் தொண்டர்கள் வந்து பங்கேற்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்காக பிரம்மாண்ட மேடை அமைக்கிறதோட விஜய் நடந்து போறதுக்கு பிரம்மாண்டமான ரேம்பாக்கான ஒரு நடைபாதையும் தயார் பண்ணியிருக்காங்க. இப்படி பல்வேறு கோணத்துல வந்து இந்த தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்க சூழ்நிலையில அதிமுக கூட எக்காரணம் கொண்டும் நாங்க கூட்டணி சேர மாட்டோம் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகம் திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த நாள்ல இருந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு வரை பாத்தீங்கன்னா திமுக எங்களோட அரசியல் எதிரி, பாஜக எங்களோட சித்தாந்த எதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க தமிழக வெற்றி கழகம் இரண்டு பேரையும் கடுமையா விமர்சிச்சாங்க. குறிப்பா விஜய் பாத்தீங்கன்னா திமுகவையும் பாஜகவும் மட்டும்தான் கடுமையா விமர்சனம் பண்ணாரு. அதிமுக பற்றி எதுவுமே பெருசா பேசல. அதனால அவங்க வந்து அதிமுக கூட ஒரு சாஃப்ட் கார்னரை மெயின்டைன் பண்றாங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட தான் கூட்டணி சேருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து பரவுச்சு. இதுக்கிடையில தமிழக வெற்றி கழக கூட்டணியில வந்து சேர்றதுக்கு ஓபிஎஸ் அணுகின போது அதிமுக எங்க கூட்டணியில வருவாங்க, பாஜக கூட்டணியில இருந்து வெளியேறினா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் வந்து நாங்க தான், அதனால உங்களை வந்து கூட்டணியில சேர்த்து பாஜக அதிமுக வந்து எங்களோட வர்றதை வந்து நாங்க தவிர்த்துக்கிற விரும்பல, அதனால உங்களோட நாங்க கூட்டணி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்பு ஓபிஎஸ் தரப்பு திருப்பி அனுப்பினாங்க. அதையுமே நம்ம ஒரு வீடியோல போட்டிருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அதிமுக கண்டிப்பா வருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இருந்த தவெக இப்ப வந்து அந்த நிலையை மாத்திருக்காங்க. ஏன்னா இப்ப நயினார் நாகேந்திரன் நெல்லையில நடத்தின அந்த பிரம்மாண்ட விருந்து நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா அதிமுகவும் பாஜக தரப்பு ரொம்ப நெருக்கமாயிட்டாங்க. சோ இந்த கூட்டணி உடையதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத கிட்டத்தட்ட தவெக வந்து உறுதி பண்ணிட்டாங்க. அதனாலதான் இப்ப என்ன சொல்லிருக்காங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட கூட்டணி வைக்காது அப்படிங்கிறாங்க. இதனால ஓபிஎஸ்க்கான கதவை மீண்டும் வந்து தவெக திறந்திருக்கதா சொல்லப்படுது. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா தவெக கூட கூட்டணிக்கு வந்து ஆஹ் ஓபிஎஸ் தரப்பு வந்து போவாங்க, போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சனால திமுக தலைமை மீண்டும் வந்து ஓபிஎஸ் தரப்புக்கு வந்து அணுகியிருக்காங்க. ஏற்கனவே ஓபிஎஸ் தரப்பு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க ஓபிஎஸ்க்கு வந்து தேனி அல்லது பெரிய குளம் ஏதாவது ஒரு தொகுதியை நாங்க கண்டிப்பா தரோம், நீங்க என்ன தொகுதி கேக்குறீங்களோ அதை தரோம். அதே மாதிரி வந்து உங்களோட ஆதரவாளர்களான வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியனுக்கு அவங்க விருப்பப்படக்கூடிய தொகுதிகளை தரோம், அந்த தொகுதிகளை வந்து வெற்றி பெறுவதற்கான சூழலை நூறு சதவீதம் உருவாக்குவோம். அது மட்டும் இல்லாம பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு திமுகவால ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்கிறோம், இது போக தேர்தல் செலவுக்கு தேவையான தொகையும் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்பு சொல்லியிருந்தாலும் ஓபிஎஸ் தரப்பு இந்த தொண்டர்கள் மற்றும் அதிமுக தொண்டர்கள் பிளஸ் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வந்து கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சனால ஏன் வேணாம், இப்போதைக்கு அது கூட்டணி சம்பந்தமா எதுவும் பேச வேணாம் அப்படிங்கன்னு இது பண்ணியிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் தமிழக வெற்றி கழகம் ஓபிஎஸ் தரப்பு அணுகியிருக்காங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்துல ஓபிஎஸ் தரப்பு கேட்ட விஷயங்கள் வந்து பிரம்மாண்டமா இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தென் மாவட்டங்கள்ல முப்பது தொகுதியில் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் தரப்பு கேட்டிருக்காங்க. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த தமிழக வெற்றி கழகம் முப்பது தொகுதிகளை வாங்கி நீங்க எங்க எதுக்கு நிக்க போறீங்க, நீங்க எப்படி நிப்பீங்க, உங்களுக்கு ஆட்களே இல்லையே, முப்பது தொகுதிகளை வாங்கி நீங்க என்ன பண்ண போறீங்க, முப்பது தொகுதிகள் வாங்குறது ஒரு பெரிய விஷயம் இல்ல, வாங்கி பல இடங்களை தோத்துதான் அது சரியா இருக்காது, ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாம போயிடும். அதனால இன்னும் ஒரு சில நாட்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகள் வந்து தவெக கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சியில அன்புமணி ராமதாஸ் கூட நாங்க தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம், அவருக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி தர்றோம் அப்படின்னு உறுதி அளிச்சிருக்கோம். அதன் அடிப்படையில அவரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் கூட்டணிக்கு வந்தாருன்னா கண்டிப்பா அவருக்கு ஒரு கணிசமான தொகுதிகளை கொடுக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி அவருக்கு வந்து வட மாவட்டங்கள்ல மட்டும் இல்லாம தென் மாவட்டங்கள்லையும் திண்டுக்கல் மற்றும் நெல்லையில வன்னியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய தொகுதிகளை வந்து கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒதுக்க வேண்டியிருக்கும். அதனால உங்களுக்கு முப்பது தொகுதிகளை ஒதுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆஹ் தவெக வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஓபிஎஸ் சொல்லியிருக்காங்க. இதனால வந்து ஓபிஎஸ் தரப்பு இருபத்தைந்து தொகுதிகள் வரைக்கும் இறங்கி வந்திருக்காங்க. ஆனா என்ன பண்ணிருக்காங்க, தவெக வந்து இருபத்தைந்து தொகுதிகள் கூட கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா தேர்தல் செலவுக்கெல்லாம் நாங்க எந்த பணத்தையும் கொடுக்க முடியாது, அதை நீங்க தான் பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் தரப்பு சொல்லியிருக்காங்க. அதனால ஓபிஎஸ் தரப்பு அடுத்து என்ன செய்யலாம், திமுக கூட்டணியிலேயே இணையலாமா, இல்ல ஒரு மாற்றா தவெக கூட்டணியில இணையலாமா, அவங்க கொடுக்கக்கூடிய இடங்களை வாங்கிக்கிட்டு நம்ம தவெக கூட்டணியில இணையலாமா அப்படிங்கிறது தொடர்பா தன்னோட ஆதரவாளர்களை ஓபிஎஸ் வந்து ஆலோசனை நடத்திட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுக கூட கூட்டணியே இல்லை அப்படின்னு அறிவிச்ச தமிழக வெற்றி கழகம் பாமக கூடயும் தேமுதிக கூடயும் தொடர்ச்சியா வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக கூட்டணியில காங்கிரஸ் இணைவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டுச்சு.
அது தொடர்பான அறிவிப்பு இந்த மதுரையில நடக்கக்கூடிய இரண்டாவது மாநில மாநாட்டுல வெளியாகும், அந்த அறிவிப்பு வெளியாகும். குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த மேடையில விஜயோட ராகுல் காந்தி கைகோர்த்து தோன்றுவார். அது இது மூலமா வந்து தவெக காங்கிரஸ் இடையிலான கூட்டணி வந்து உறுதி செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாச்சு. ஆனா அந்த மாநாட்டுக்கு அனுமதி கேட்டு போலீஸ் தரப்பு கிட்ட கொடுக்கப்பட்ட மனுவுல பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து தமிழக வெற்றி கழகம் தெளிவா சொல்லியிருந்தாங்க. இந்த மாநாட்டுல விஜயை தவிர வேற எந்த பிரபலமும் கலந்துக்கிற போறது இல்ல, கலந்துக்கிற மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை வந்து திட்டவட்டமா சொல்லியிருந்தாங்க. சோ இந்த தாவ தவெக மாநாட்டுல காங்கிரஸ் தரப்புல இருந்து ராகுல் காந்தியோ மற்ற யாருமே பங்கேற்க மாட்டாங்க பங்கேற்க மாட்டாங்க அப்படிங்கிறது உறுதியா இருக்குது. இதன் மூலமா திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறி தவெக கூட கூட்டணி அமைக்கும் அப்படிங்கிற பேர் வெளியான கருத்துக்கள் அனைத்துமே பொய்யாயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் தொடர்ச்சியா பல்வேறு கட்சிகளை இழுப்பதற்கான வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. அது தொடர்பான அறிவிப்புகளும் இந்த தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாட்டுல வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற தொடர்ச்சியா ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கனால திமுக தலைமை வந்து அவங்கள வந்து தொடர்ச்சியா வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. எங்களோட கூட்டணிக்கு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து எல்லாமே சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால ஓபிஎஸ் தரப்பு தொடர்ச்சியா ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த இரண்டு விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓபிஎஸ் தவெக கூட கூட்டணி அமைக்கலாமா, இல்ல ஓபிஎஸ் வந்து தனித்து போட்டியிடலாமா, இல்ல வந்து திமுக கூட கூட்டணி சேரலாமா அப்படிங்கிறத சொல்லுங்க. இங்கிட்டு தவெக வந்து ஓபிஎஸ் ஓட டிமாண்டை வந்து இந்த அளவுக்கு வந்து குறைக்கிறது சரியா, இல்ல தவெக எதிர்பார்க்கிற மாதிரி பாமக மற்றும் தேமுதிக கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.